எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தோட்டத்தில் வெங்காயம் நடவு பண்ணிகிட்ருக்காங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அம்மாவோட சேர்த்து மொத்தம் ஒரு 5-6 பேர் நடவு பண்ணிகிட்ருக்காங்க. பாத்தியில் நடுறதுனால பார்த்தீங்கன்னா முதல்லயே தண்ணி கட்டி விட்டுட்டு அதை பின்னாடி எல்லோரும் சேர்ந்து நட்டுக்கிட்டுருக்குறோம். இந்த இதில் நம்மளோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, பட்டறையில் இருக்க காயை உடச்சி சாஃபு நானோ டிஏபி யூஸ் பண்ணி சீட் ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்க நடுறவங்களுக்கு கை கை கொண்டு போய் கொடுத்துட்ருக்குறோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இதில் 60 சென்ட்டுக்கு சேர்த்து 350 கிலோ விதை வெங்காயம் பிடிச்சிருக்கு. மொத்த காட்டுக்கு 60 சென்ட்டுக்கு சேர்த்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி ஆக்சிகோல்டு, அதாவது ஆக்சிக்ளோரோஃபின்ங்கிறது தான் கண்டென்ட்டு. இது இன்டோஃபில் கம்பெனியில் ஆக்சிகோல்டுன்னு வருது. வழக்கமாக டேங்குக்கு 25 மில்லி போட்டு அடித்தா போதுங்க. ஆனால் இது காற்று அதிகமாக இருக்கனால வந்து டேங்க் 35 மில்லி போட்டு ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். மொத்த காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 டேங்க் ஸ்ப்ரே பண்ணியிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நடவு நட்டு ஒரு 2 நாளுக்குள்ளே அடிச்சிட்டா களை எதுவுமே ஒரு 30 நாளைக்கு பெருசாக முளைக்காது, நல்லாயிருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.